உலகத்தின் அழிவு இந்த 5 இடங்களில் இருந்துதான் தொடங்கும் என்று பிரம்மா கூறியுள்ளார். இந்து புராணங்களின்படி மாபெரும் இதிகாசமான மகாபாரதத்தில் கூறப்படும் குருஷேத்திர போர்தான் துவாபர யுகத்தின் முடிவாகும். நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகமாகும். நாம் வாழும் இந்த கலியுகத்தை பற்றியும் அதன் அழிவை பற்றியும் நம் வேதங்கள் பலவற்றை கூறியுள்ளது. அவ்வாறு கலியுகத்தின் அழிவை பற்றி மகாராஜா பரிசித் பல தகவலை கூறியுள்ளார். ஆம், குருஷேத்திர போரின் 9ஆம் நாள் வரை போரில் எந்த அப்பாவியும் கொல்லப்படவில்லை. அதுதான் துவாபர யுகத்தின் இறுதி நாளாகும். அதன் பின் போரில் நடந்த கொலைகளும் அப்பாவிகளின் மரணங்களும் நாம் நன்கு அறிந்தது. அதுதான் கலியுகத்தின் தொடக்கமாகும். அப்போது தொடங்கிய அழிவு இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கலியுகத்தின் அழிவு எந்த இடங்களில் தொடங்கும் என்று மகாராஜா பரிசித் கூறியுள்ளார். அந்த இடங்கள் எந்தெந்த இடங்கள் என்று அந்த பதிவில் பார்க்கலாம். அபிமன்யு மற்றும் உபித்திரை மகனாக பிறந்தவர்தான் மகாராஜா பரிசித். அசுத்தாமனின் உத்திரையின் கர்ப்பத்தால் தாக்கியதால் குழந்தை இறக்கும் நிலை ஏற்பட்டது. ஆனால் பகவான் கிருஷ்ணரின் அருளாலும் சக்தியாலும் அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டு பரிசித் என்று பெயர் சூட்டப்பட்டது. பாண்டவர்கள் ராஜ்யம் துறந்து செல்லும் போது பரிசித்துக்கு முடிசூட்டிவிட்டு கிருபாச்சாரியாரை அவருக்கு குருவாக நியமித்து சென்றார்கள். குருவம்சத்தில் மிஞ்சியிருந்த கடைசி வாரிசு மகாராஜா பரிசித்து தான். பிரம்மதேவர் மொத்தம் 4 யுகங்களை படைத்ததாக வேதங்கள் கூறுகின்றன. அவை முறையே சத்தியயுகம், தீர்க்கயுகம், துவாபர யுகம், இறுதியாக கலியுகம். ஒவ்வொரு யுகமும் பல லட்சம் ஆண்டுகளை கொண்டது. அனைத்து யுகங்களும் அழிந்த பிறகு தற்போது கலியுகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. கலியுகத்தின் அழிவை நம் முன்னோர்கள் மூலம் அறிந்த மகாராஜா பரிசித் தன் மரணத்துக்கு தயாரானார். கலியுகம் உள்ள இடங்கள். உலகத்தின் அழிவை பற்றி கூறிய பிரம்மா பரிசித்திடம் கூறிய பின் அவரிடம் மனிதகுலத்தின் அழிவை தவிர்க்கும்படி கூறினார். அதற்கு பிரம்மா, நீ இந்த 5 இடங்களில் வசிப்பாய், ஆனால் உன் எல்லைக்குள் மட்டுமே இருக்க வேண்டும். இந்த இடங்களுக்கு அவர்களாக விரும்பி வருபவர்களே அவர்களின் அழிவிற்கு, கலியுகத்தின் அழிவிற்கு காரணமாக இருப்பார்கள் என்று கூறினார். மதுபானம் வழங்கும் இடம். வேதங்களில் குறிப்பிட்டுள்ளபடி மது அருந்தும் இடம் விஷத்தை வழங்கும் இடம் என்று கூறப்படுகிறது. மகாராஜா பரிசித் இந்த இடத்திலும் இருப்பார். இங்கு மனம் முன்வந்து வருபவர்களை ஒருபோதும் தடுக்கக்கூடாது. அவர்கள்தான் இந்த கலியுகத்தின் அழிவை தொடங்கி வைப்பார்கள் என்று வேதங்கள் கூறுகிறது. விபச்சாரம் செய்யும் இடம். விபச்சாரம் செய்யும் இடம் ஆசைகளின் ஆயுதமாகும். இந்த இடத்திற்கு வருபவர்கள் தமது ஒழுக்கத்தையும் கௌரவத்தையும் இழந்து வருபவர்கள். அவர்கள் தங்களும் அழிந்து கலியுகத்தை அழிப்பவர்கள். உயிர்களை கொல்லும் இடம். உயிர்களை கொல்லும் இடமான கறிக்கடை போன்ற இடத்திலும் கலியுகத்தின் அழிவு தொடங்கும். மனிதர்கள் தங்களின் மனிதகுல மாண்பை இழந்து அவர்களுக்குள் இருக்கும் கொடூரமான பக்கத்தை காட்டும் அப்பாவி விலங்குகளை கொல்லும் இடமான இங்கும் அழிவு தொடங்கும் என்று பிரம்மா கூறுகிறார். சூதாடும் இடம். சூதாடும் இடங்கள் துரோகத்தை விதைக்கும் இடமாகும். இந்த இடத்திற்கு வருபவர்கள் அவர்களின் வாழ்வை அவர்களே சூதாட்டத்தில் வைக்கிறார்கள். எனவே அங்கு வருபவர்கள் கலியுகத்தின் அழிவை தொடங்கி வைப்பார்கள். தங்கம். தங்கம் என்பது பேராசையை உண்டாக்கும் ஆயுதமாகும். பரிசித் இந்த இடங்களுக்கு வருபவர்கள் கெட்டவர்கள், ஆனால் நல்லவர்களை அழிக்கும் ஆயுதம் எது என்று பிரம்மாவிடம் கேட்டார். அதற்கு பிரம்மா, பேராசைதான் ஒருவரை அழிக்கும் ஆயுதமாகும். அதற்கு தங்கம்தான் அந்த பேராசையை அதிகரித்து கலியுகத்தின் அழிவிற்கு ஆதாரமாக இருக்கும் என்று கூறினார். குங்குமம் வைப்பதன் நன்மைகள். பெண்கள் குங்குமம் வைக்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தின் வழக்கம். அனைத்து பூஜை சுப காரியங்களில் வைக்கக்கூடியது.
இந்த குங்குமம். திருமணமான பெண்கள் கண்டிப்பாக குங்குமம் வைக்க வேண்டும் என்பது முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்தும் இன்றும் இதை கடைபிடித்து வருகின்றனர். சரி வாங்க, இப்போது குங்குமத்தின் சிறப்புகளை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இப்போது உள்ள காலத்தில் சுமங்கலி பெண்கள் குங்குமம் வைப்பதில் மிகவும் ஆர்வம் கொள்ளவில்லை. குங்குமத்திற்கு பதிலாக கடைகளில் இருக்கக்கூடிய பொட்டுகளை மட்டுமே வைக்கின்றனர். பெண்கள் குங்குமத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக இதை வைக்காமல் இருக்க மாட்டார்கள். குங்குமம் தயாரிக்கும் முறை. குங்குமம் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்றால் மஞ்சள், தண்ணீர், சுண்ணாம்பு மற்றும் படிகாரம் போன்ற பொருட்களை வைத்து இந்த குங்குமத்தை தயாரிக்கின்றனர். குங்குமத்திற்கு சேர்த்த பொருட்கள் அனைத்தும் சிறிது நாள் கழித்து குங்குமம் இரும்பு சத்து நிறைந்ததாக மாறும். குங்கும சிறப்பு. குங்குமத்தை மற்றொரு பெயரில் கிருமி நாசினி என்றும் கூறுகிறார்கள். அனைவரின் வீட்டு வாசலிலும் குங்குமம் வைப்பது பாரம்பரிய வழக்கமாகும். குங்குமம் வைக்கும் முறை. குங்குமத்தை இரு புருவத்தின் நடுவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் வைக்கலாம். திருமண பெண்கள் நெற்றியின் நடுப்பகுதியில் இடுதல் வேண்டும். இதனால் உடல் சூடு குறையும். பெண்கள் குங்குமம் அணிவதால் காந்த சக்தி அதிகரிக்கும், லட்சுமி செல்வம் பெருகும். ஆம், பெண்கள் தினமும் புருவத்தின் இடையில் குங்குமம் வைப்பதால் மகாலட்சுமியின் செல்வம் கிடைக்கும். காலையில் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யும் நேரத்தில் நெற்றியில் குங்குமத்தை வைத்து பயிற்சி செய்தால் சூரியன் சக்தி முழுமையாக கிடைத்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குங்குமத்தை எந்த விரலால் வைக்க வேண்டும்? குங்குமத்தை பெரும்பாலும் வலது கையில் ஆள்காட்டி விரலால் தொட்டு இடுவது இயல்பு. ஆனால் குங்குமத்தை மோதிரம் அணியும் விரலால் மட்டும் இடுவது சரியான பண்பாடு. வீட்டில் எப்போதும் கட்டாயமாக குங்குமம் இருப்பது அவசியம். முக்கியமாக வீட்டிற்கு சுமங்கலி பெண்கள் வந்தால் அவர்கள் கையில் குங்குமம் மஞ்சள் கொடுத்தால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். குங்குமம் அணிவதால் கணவரின் ஆயுள் கூட அதிகரிக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் இந்த பொருட்களை மட்டும் தெரியாமல் கூட சிந்தினால் நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கும் தெரியுமா? ஆம், அந்த காலம் முதல் நம் முன்னோர்கள் வீட்டில் சில பொருட்கள் தவற விடுவதன் மூலம் சகுனம் பார்த்து வைத்துள்ளனர். குங்குமம் கொட்டிவிட்டால் அன்றைய நாளில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழும் என்பார்கள். ஆனால் உண்மையில் குங்குமம் கொட்டினால் எந்த அசம்பாவிதமும் நிகழாது. எதற்காக பின்னர் அவ்வாறு சொல்லி வைத்தார்கள்? குங்குமம் தவறுவதும் மற்ற பொருட்கள் கையிலிருந்து தவறுவதும் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதை குறிப்பதற்காக தான். என்ன குழப்பமாக இருக்கிறதா? சரி வாருங்கள் பார்க்கலாம். மேற்கூறிய உதாரணத்தையே இப்போது எடுத்துக்கொள்வோம். குங்குமம் தவறினால் அந்த நாளில் மனம் பதட்டம் கொள்கிறது. ஏதாவது கெட்டது நடக்குமா, கணவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமா என்பது போன்ற பதபதைப்பு உண்டாகிறது. குங்குமம் கொட்டுவது இயல்பான ஒன்றுதான் என்றாலும் அவற்றில் இருக்கும் நன்மைகளையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்றைய நாளில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். இவ்வாறு ஒரு சூழலில் முன்கூட்டியே ஏற்பட்டதால் உங்களுடைய மனம் சண்டையிடக்கூடிய நிலையிலேயே இருக்காது. இப்படியாக எதை செய்தாலும் நாம் நேர்மறையாக நினைத்துக் கொள்வதுதான் ஆன்மீகம். அதுபோல வீட்டில் தண்ணீர் சிந்துவது, அரிசி கொட்டுவது, உப்பு தவறுவது போன்ற விஷயங்களும் வர இருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் நடக்கிறது. தண்ணீர் சிந்தினால் கடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சில வீடுகளில் அடிக்கடி தண்ணீர் ஒழுகிக்கொண்டே இருக்கும். குழாய் சரியில்லாமல் சொட்டு சொட்டாக தண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கும். இந்த அறிகுறிகள் எல்லாம் கடன் பிரச்சனையை குறிக்கிறது.
இப்படியான அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தோன்றினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகளை செய்யாமல் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். கடன்களை வாங்கும் முன் தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும். அனாவசியமான கடன்களை தவிர்க்க வேண்டும். கூடுமானவரை தண்ணீரை சிந்துவதை வீட்டில் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அடுத்ததாக உப்பை சிந்த விடுவது கூட அவ்வளவு நல்லதல்ல என்பார்கள். உப்பை சிந்தினால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு. தெரியாமல் உப்பை சிந்திவிட்டால் அன்றைய நாளில் நீங்கள் மௌனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. வர இருக்கும் சண்டை சச்சரவுகளை தடுத்து நிறுத்துவதற்கான நிதானத்தை கையாள்வது மிகவும் நல்லது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் மனதை சரியான பாதையில் செல்ல விடாமல் தடுத்துவிடும். உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படக்கூடாது என்பதை தான் இந்த உப்பானது நமக்கு எடுத்துரைக்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இதனால் கூடுமானவரை உப்பை கீழே சிந்துவதை தவிர்க்கவும். வீட்டில் உப்பு சிந்துவது நல்லதல்ல. அதுபோல உப்பை கைகளால் எடுத்து சமையல் சேர்ப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். உப்பை மட்டும் ஸ்பூன் பயன்படுத்தி சமையல் செய்ய வேண்டாம். உங்களுடைய கைகளால் எடுத்து உப்பை தூவி அன்புடன் சமையல் செய்யுங்கள். அப்படி செய்தால் சமையல் ருசியாக மாறிவிடும். வீட்டில் அரிசி கொட்டுவது நல்ல சகுனம் அல்ல. அரிசியை சிந்த விடுவது தெய்வ குறைகளை குறிக்கிறது. நீங்கள் வேண்டிக் கொண்ட ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போயிருக்கலாம். அதனை நினைவுபடுத்திக் கொள்வதற்கு இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். இனி அரிசி சிந்தினால் கடவுளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் மறக்காமல் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். தெய்வ குறைகள் ஏற்படாமல் இருக்க அரிசியை அளக்கும் பொழுது எப்பொழுதும் கவனமாக இருங்கள். அரிசியை சிந்த விடுவது ஆபத்தானது என்கிறது சாஸ்திரம். இப்படியாக வீட்டில் சில பொருட்களை சிந்தாமல் பார்த்துக் கொள்வது நல்லதுதான். இந்த நிற பூனை வளர்த்தால் அதிர்ஷ்டம் வருமா? பொதுவாக பூனை வளர்ப்பது என்பது அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவே கருதப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட இந்த நிற வகை பூனை வளர்க்கும்போது துரதிருஷ்டம் நம்மை துரத்துமே என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது. அந்த வகையில் இந்த மாதிரியான நிற பூனைகளை வளர்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டென்று கொட்டும் என்றும் நம்பப்படுகிறது. அப்படியான பூனை என்ன, அதை பற்றி பார்க்கலாம். இன்று பலருடைய இல்லங்களில் மனிதன் மட்டுமல்லாது சில வீட்டு விலங்குகளும் வளர்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பூனையும் ஒன்றாக இருக்கிறது. விதவிதமான நிறங்களில் இருக்கக்கூடிய பூனைகளில் கருப்பு நிற பூனை என்பது அதிர்ஷ்டத்திற்கு மாறாக கெட்ட சகுனமாக கருதப்பட்டு வந்தது. காலம் காலமாக இதனை ஒரு சகுன தடையாகவே பார்த்து வந்தனர். கருப்பூனை குறுக்கே சென்றால் சிறிது நேரம் கழித்துதான் நாம் பயணம் செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். முந்தைய காலங்களில் காளைகளை பூட்டிய வண்டியில் செல்லும் பொழுது கருப்பு பூனை குறுக்கே வர நேர்ந்தால் காளையை மிரண்டு ஓடும் என்றும் இதனால் அதில் பயணம் செய்பவர்களுக்கு காயம் உண்டாகியது என்றும் கூறப்படுகிறது. எனவேதான் கருப்பூனை வரும்பொழுது சிறிது நேரம் வண்டியை நிறுத்திவிட்டு பிறகு பிரயாணம் செய்தனர். அதேபோல கருப்பு பூனை சனி மற்றும் ராகுவின் அம்சமாக கருதப்படுகிறது. இவர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது, இவர்களுடைய பார்வை நம் மீது படக்கூடாது என்பதற்காகவும் கருப்பூனை குறுக்கே வந்தால் சிறிது நேரம் கழித்து முன்னர் ஒரு ஆளை விட்டுவிட்டு நாம் பின்னர் செல்ல வேண்டும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகிறது. இப்படியான கெட்ட சகுனத்தையும் துரதிருஷ்டத்தையும் கொண்டுள்ள கருப்பூனை உண்மையில் அதிர்ஷ்டகரமானது என்று பல நாடுகள் இன்றளவிலும் நம்பி வருகின்றனர். கருப்பூனை வீட்டில் வளர்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் வருமாம். அவர்களுக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களை எல்லாம் அது கிரகித்துக் கொள்ளும் என்றும் இதனால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் குறையும் என்றும் நம்பப்படுகிறது. இப்பொழுதெல்லாம் எங்குமே கருப்பூனையை பார்க்க முடியவில்லை. கருப்பூனை பொதுவாக மந்திரவாதம், பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படுவதாக நம்பி வந்தனர். இது துரதிருஷ்டத்தின் அடையாளமாக இருந்து வந்தது. ஆனால் கருப்பூனை உண்மையில் நம்முடைய நிதி நிலைமையை மேம்படுத்துகிறது. குடும்பத்தில் இருக்கும் சண்டை சச்சரவுகளை தடுத்து நிறுத்தி அவர்களுக்குள் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது, புது புரிதலை உண்டாக்குகிறது. இதனால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இத்தகைய அதிர்ஷ்டம் நிறைந்த கருப்பூனையை வீட்டில் வளர்ப்பது என்பது துரதிர்ஷ்டமானது அல்ல, அதிர்ஷ்டமானதுதான். பிரிட்டன் நாட்டில் திருமண பரிசாக கருப்பூனையை மணமக்களுக்கு அளிக்கின்றனர். இது அவர்களுக்குள் அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருவதாக நம்புகின்றனர். மேலும் பிரிட்டிஷ் மாலுமிகள் பூனையை கப்பலில் கொண்டு செல்கின்றனர். இதனால் கப்பல் கவிழாது என்றும் அதில் இருக்கும் எலிகள் கப்பலை சேதப்படுத்தாது என்றும் நம்பி வந்தனர். கொடூரமான மனித இனத்துக்கு வரக்கூடிய நோய்கள் பலவும் பூனைக்கும் வரும் என்பதால் அதை வைத்து பல பரிசோதனைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இப்படி பல வழிகளில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த பூனை அல்லது கருப்பூனை எப்பொழுதும் அதிர்ஷ்டகரமானதுதான்.